வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, இந்த மாதம் வந்து இது இரண்டாவது முறை நம்ம வந்து இப்போ அறுவடை ஆரம்பமாச்சுங்க. நம்ம வந்து ஒவ்வொரு செடியிலும் ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து செடியில் புது புது முயற்சிகள் வந்து நம்ம பண்ணுற ஒரு காரணத்தினால நமக்கு இருபதாம் தேதி வரைக்கும் அறுவடை வந்துட்டு இருந்துங்க. இப்போ மீண்டும் வந்து இந்த இன்னொரு பாட்டு, அதாவது முப்பது சென்ட்டில் ஒரு மூவாயிரம் செடி இருக்குது. இதில் வந்து இப்போ அறுவடை ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இன்னிலேருந்து நமக்கு இப்படி தாங்க இருக்கணும். எவ்ரிடே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சாத குறைஞ்சது மினிமம் மினிமம் நமக்கு வந்து பர் டே நமக்கு ஒரு பதினஞ்சு கிலோ நமக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஒரு ஐநூறு கிலோவாவது நமக்கு வந்து ரீச் ஆக முடியும். இது வந்து நான் சொல்கிற அளவு வந்து பார்த்திங்கன்னாங்க முப்பது சென்ட்டில் கூட இருக்கலாம், அல்லது ஒரு ஏக்கரில் இருக்கலாம். டிபெண்ட்ஸ் நம்ம எப்படி பராமரிப்பு பண்ணுறோமோ அதை பொறுத்து. இப்போ நம்ம மல்லி செடி வந்து எட்டாயிரத்தி நானூறு செடி வந்தாச்சுங்க. நான் ஃபோட்டோ கூட அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த இடத்த வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம் அதையும் பற்றி நான் வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பதிவு பண்ணுறேங்க. நம்ம வந்து குறைஞ்சது ஒரு மாதத்திற்கு வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு டன் மல்லிகைப்பூ வந்து நம்ம எடுக்கணும். இதுதான் நம்மளோட டாஸ்க். நம்மளோட நம்ம தோட்டத்தில் நம்ம பண்ணால் வந்து முடிவு பண்ணியிருக்கிறது ஒரு டன் மல்லிகைப்பூ எடுக்கணும். அதை நோக்கிய பயணம் தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக அதை நோக்கிய பயணம் வெற்றி, அதில் வந்து எந்த சந்தேகமும் வந்து இல்லை. ஆனால் நம்ம வீடியோவில் வந்து சொல்லும்போது ஐந்து லட்சம் மூன்று லட்சம் வந்து மாதம் வருமானம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதை வந்து நம்ம வந்து நண்பர்கள் கொஞ்சம் பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நல்ல விஷயந்தான், அதுமாதிரி சாத்தியம் இல்லைன்னு. நிச்சயமாங்க அது வந்து சாத்தியம் இல்லை அப்படிங்கிற அந்த அந்த இது எப்படி நீங்கள் சொல் சொன்னீங்கன்னு தெரியல எனக்கு. பட் ஆனால் நீங்கள் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் டே டு டே ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் வந்து ஹையஸ்ட் ரெவென்யூ ஏர்ன் பண்ணுறது ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிளை தான் பண்ணுறாங்க. அதாவது காய்கறிகளில் பண்ணுறாங்க. அதுவும் இந்த காய்கறிகளில் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஹையஸ்ட் வால்யூமில் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஏக்கரில் வந்து ஹையஸ்ட் வால்யூம் வந்து அவங்க வந்து பண்ணிவிட்டு டைரக்ட் டு கன்சூமரில் வந்து அவங்க பண்ணுறாங்க. அது வந்து பெரிய நெட்வொர்க்கு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து அவங்களோட ஆப் வச்சுருக்காங்க. அந்த ஆப் த்ரூ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறையா கனெக்ஷன் வச்சுருக்காங்க. இந்தியா மார்ட் அந்த மாதிரி சில க அவங்களோட வந்து டைப்பில் அவங்களோட ஆன்லைனில் வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. அந்த ஆர்டர் மூலமாக டைரெக்டாக அவங்க வந்து எந்த பிளேஸ்க்கும் அவங்க வந்து எடுத்துகிட்டு போய் அவங்க சப்ளை பண்ணுறாங்க. இது வந்து பெரிய நெட்வொர்க்கு இல்லைங்களா? இப்போ இவ்வளோ பெரிய நெட்வொர்க் நம்ம ஸ்டார்ட் பண்ணால் நம்ம வந்து கரோட்ஸில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவை. அந்த லேண்டு வந்து ஒரு ஐம்பது நூறு ஏக்கர் லேண்டு தேவை.
இப்போ இந்த அளவுக்கு அவங்க வந்து பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் பண்ணுறாங்க. எம்ஐடி ஃபார்ம் அவங்கெல்லாம் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம இன்னொருத்தர் ஐயா ஒருத்தர் அப்படி பண்ணுறாங்க. நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் இந்த மாதிரி பெரிய லெவலில் பண்ணுறாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா பர் மந்த்து வந்து செவன் டு எயிட் லேக்ஸ் வந்து வெஜிடபிள்லையும் வந்து டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க. இப்போது அவங்கெல்லாம் பண்ணும்போது எப்படி அதை சாத்தியப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐடி படித்தவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, ப்ளஸ் இந்த பெரிய பெரிய நெட்வொர்க்கிங்கில் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அவங்களுக்குள்ளேயே வந்து அவங்க செல் பண்ணும்போது ஈஸியாக மார்க்கெட்டிங் ஆகிடுது. இதே ஃபார்மெட்டு தான் நம்ம மல்லிகைப்பூ வந்து நம்ம கொண்டு வரோம். இந்த மல்லிகைப்பூவில் பொறுத்த வரைக்கும் நமக்கு மெயின் வந்து ப்ரொடக்ஷன் தான். இதில் வந்து ப்ரொடக்ஷன் இல்லாமல் நம்மளால் சாதிச்சிட முடியும் அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் சாதிக்கவே முடியாது. ப்ரொடக்ஷன் தான் மெயின். இப்போ நம்ம ஏன் அந்த ஒரு டன்னுங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு நாளைக்கு நமக்கு முப்பது கிலோ பூ நம்மளால் மல்லிகைப்பூ வருமா வராதான்றதை சாதாரணமாக நீங்கள் ஒரு மல்லிகைப்பூ தோட்டம் வச்சுருக்கிறவங்க போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க முப்பது கிலோ பூவெல்லாம் வந்து சாதாரணமாக எடுக்க முடியும்னு, இல்லைங்களா? இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட வந்து இப்போ இப்போது டைம் பீயிங் வந்து ரெண்டு ஏக்கர் பக்கத்தில், அதாவது ஒன்றே முக்கால் ஏக்கருக்கு மேலே வந்து மல்லி இருக்குது. இப்போ ஒரு ஏக்கர் மல்லி வந்து இப்போ வந்து நடவு பண்ணியிருக்கோம். செடியெல்லாம் வந்தாச்சு. இப்போ நடவு வந்து நாளைக்கு இல்லை சண்டே அந்த மாதிரி நடவு நாங்கள் நட்டுருவோங்க. நட்டதுக்கு அப்புறமா அது எவ்வளோ எவ்வளோ செடி நடுறோம்? எட்டாயிரத்தி நானூறு செடி. மொத்த செடி இப்போ என்கிட்ட எவ்வளோ அவைலபிலிட்டி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த எட்டாயிரத்தி நானூறு ப்ளஸ் ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் செடியை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து என்கிட்ட ஒரு பன்னெண்டாயிரம் செடிக்கு மேலே இருக்குது. இது இருபதாயிரம் செடி போட்டிருக்கோம். ஒரு செடிக்கு வந்து நீங்கள் சும்மா கணக்கு பண்ணி ரேண்டமாக கணக்கு பண்ணால் கூட நம்ம எவ்வளோ கிலோ பூ எடுக்க முடியும்னு நீங்களே பாருங்கள். இது வந்து எல்லாமே சாத்தியம்தாங்க, சாத்தியம் இல்லாத எதுவுமே கிடையாது. ஏன்னா மல்லிகைப்பூவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபுல்லாக, அதாவது ஒரு ஒன்றாந்தேதியிலேருந்து ஆரம்பித்து முப்பதாந்தேதி வரைக்கும் ரெகுலராக பூ வரும்னு பார்த்தீங்கன்னா வரா வரமாட்டேங்குது. வராது. அந்த மாதிரி எங்கேயுமே வராது. எங்கன்னு இல்லை, எங்கேயுமே வராது. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ட்ரெயின்டாக இந்த விவசாயத்தில் நாங்கள் இருக்கும்போது கூட எங்களுக்கே வந்து நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் கேப் ஆகிடுது, பூ வரமாட்டேங்குது. ஏன்னா அந்த பூ வந்து ஹையஸ்ட்டாக பீக்கில் போய் அந்த பீக்லேருந்து மறுபடியும் டவுன் ஆகி மறுபடியும் புதுசாக பிரான்ச் எடுத்து மறுபடியும் சின்ன அரும்பு வந்து அந்த அரும்பு வந்து மெச்சூர்ட் ஆகி அறுவடைக்கு வர்றதுக்கே கிட்டத்தட்ட பத்து ப பன்னெண்டு பதிமூணு நாள் ஆகிடுது. அந்த பன்னெண்டு பதிமூணு நாள் நமக்கு வந்து கேப் விடக்கூடாதுங்கிற ஒரே ஒரு காரணம் தான் நம்ம இன்னொரு ஒன்றரை ஏக்கரில் டெவலப் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம கணிப்பு பிரகாரம் ஒரு நாளைக்கு நம்ம இன்னொரு நண்பர் இன்னொரு கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, இவ்வளோ ஏக்கர் பரப்பில் வச்சா மல்லிகைப்பூ பறிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக முடியும். ஏன்னா ஒரு டன்னுங்கிறது வந்து ஆவரேஜாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர் டே வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிலோ. ஒரு ஆள் வந்து நமக்கு நல்லா ஒரு ட்ரெயின்டாக நல்லா வெல் ட்ரெயின்டாக இருக்கிறவங்க வந்து ஒரு நாளைக்கு நாலு கிலோ பூ வந்து தாராளமாக பறிச்சிடலாம். அப்போது நமக்கு வந்து தோராயமாக ஒரு பத்து பேர் இருந்தால் கூட நமக்கு ரொம்ப போதுமானது. இதாங்க நம்ம வந்து நம்ம சொன்ன மல்லி செடி கட்டு. ஒரு கட்டு வந்து நூறு நூறு பீஸ் இருக்கும் அதில்.
இந்த நூறு பீஸ் இருந்ததுன்னா நம்ம வந்து அந்த ஒரு குழிக்கு வந்து ஒரு நாலு செடி நம்ம வைக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து இந்த தோட்டம் வந்து இப்போ நம்ம வந்து முன்னாடி போன தோட்டத்தில் மல்லிகைப்பூ வந்தது பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உரம் வச்சது ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி உரம் வச்சோம். அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி உரம் வச்சோம். அப்புறம் வந்து இப்போது டூ டேஸ்க்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ஃபெட் இது மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணோம், மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம செடிக்கும் நம்ம அடி உரமுக்கும் எந்த வகையிலும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது. காம்ப்ரமைஸ் பண்ணால் நமக்கு ப்ரொடக்ஷன் வராது. அப்படி ப்ரொடக்ஷன் வரலன்னா நம்ம எதிர்பார்க்குற அந்த ரிசல்ட்டும் வராது, நம்ம எதிர்பார்க்குற அந்த இன்கமும் நம்மளால் ஜென்ரேட் பண்ண முடியாது. இது ஏன் நம்ம இந்த வார்த்தையை நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ செடி வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு ப பயிர். நீங்கள் எந்த அளவுக்கு இதில் இன்புட்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குறீங்களோ அதனோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு அவுட்புட் வரும். நீங்கள் இன்புட் கொடுக்காம அவுட்புட் மட்டும் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணால் அது நிச்சயமாக அது ரிசல்ட் வந்து ஃபெயிலியராக தான் போகும். இரண்டாவது, நான் வந்து என்னோடய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் எல்லாம் நம்ம சேனல் பார்க்குற நம்ம நண்பர்களை சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் ஒரு விவசாயத்தை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா முதல் ஒன்று அல்லது இரண்டு மூன்று தடவை நமக்கு அதில் தோல்வி முகம் வந்தால் கூட நமக்கு அதை பற்றி பயப்பட தேவையில்லை. We have to learn from that. நம்ம என்ன தோல்வி பண்ணோம்? ஏன்னா நாங்கள் வந்து இப்போது மல்லிகைப்பூ நட்டு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் தான். நம்ம ஒரு தப்பான ஒரு ரூட்டில் போயிட்டுருக்குமா, இல்லை நம்ம தப்பான பயிர் சூஸ் பண்ணிட்டோமான்னு. ஏன்னா நோய் தாக்குதல் அதிகமாக இருக்குது, புழு தாக்குதல் அதிகமாக இருந்தது. திடீர்னு பார்த்தா செடியெல்லாம் இப்போ ஒரு மாதிரியா வதங்கி ம செடி மஞ்சளாகிடும், இலெல்லாம் மஞ்சளாகிடும். ஸோ இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் நாங்கள் சஞ்சி சந்தித்தோம். ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு ப்ரொடக்ஷன் வராது. திடீர்னு வரும், ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பத்து பாஞ்சு கிலோ வரும், ஒரு பத்து நாள் வரும் பார்த்தா அப்புறம் ப்ரொடக்ஷன் நின்று போகும். இந்த மாதிரி சிக்கல் இருந்தது எங்களுக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சில விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். என்னென்னா, மல்லிகை செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்றோமோ ஹெல்த்தியாக இருக்கணும்னு, இதே மாதிரி தான் மல்லிகை செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட்ஸ் நம்ம தரமோ, ஒரு ஃபெர்டிலைசராக இருந்தாலும் சரி, ஸ்ப்ரேவாக இருந்தாலும் சரி, நம்ம வாரத்துக்கு ஒரு ஸ்ப்ரே கம்பல்சரி நம்ம பண்ணணும். ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை நம்ம வந்து அடி உரம் கொடுக்கணும். ஒரு மாதம் நீங்கள் எவ்வளோ தரீங்களோ அதை வந்து ரெண்டாக இல்லை மூணாக கூட ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஏன்னா இயற்கையாகவே நேச்சுரலி ஃபெர்டிலைசரோட கெப்பாசிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு eight to nine to ten days தான் அதனோட வீரியம் வந்து செடிக்கு இருக்கும். அது அந்த ஃபெர்டிலைசர்ன்றது டைரெக்டாக அப்படியே போட்டோன்னே செடிக்கு போயிடாதுங்க. பை நேச்சுரலி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபெர்டிலைசர் வந்து மண்ணோட கலந்து, அந்த மண்ணில் கலந்து அந்த மண் வந்து அந்த செடி எடுத்துக்கிற அளவுக்கு உகந்த அளவுக்கு வந்து நம்ம தோட்டத்தில் வந்து மண்புழு இருக்கணும், கரையான் இருக்கணும். கரையான்னா நான் சொல்கிற அந்த கரையான் கிடையாது, அந்த மைக்ரோ ஆர்கனிசம்னுவாங்க, அந்த கோடான கோடி மைக்ரோ ஆர்கனிசம் நம்ம தோட்டத்தில் மண்ணில் இருக்கணும். அந்த மண் அந்த அந்த புழு அந்த உயிரினங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த அந்த உரம் அந்த நம்ம போடுற அந்த ஃபெர்டிலைசரை எடுத்து இந்த செடிக்கு உகந்ததாக மாற்றணும்.
கல்டிவேட் பண்ணோம். அதை அதை மாற்றுனதுக்கு அப்புறம் தான் அதை வந்து வேர் எடுத்து நம்ம செடியை வந்து பூஸ்ட் பண்ணோம். அப்போது நம்ம வந்து எந்த அளவுக்கு ஃபெர்டிலைசரை நம்பி இருக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து இயற்கையும் சார்ந்து இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு முறை ஃபெர்டிலைசர் தரோமா, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்குன சாணத்தை கொண்டு வந்து போடுவோம். இல்லைன்னா உரத்தோடு சேர்த்து மக்குன சாணமும் கொண்டு வந்து போடுவோம். ரெண்டுமே பண்ணுவோம். இப்போ நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு இடத்துல இப்போ டைப், அதாவது ஒரு இடத்துல பேசியிருக்கோம். மக்குன உரங்கள் வந்து கிடை கிடைச்சதுன்னா கொண்டு வந்து ஒரு ஐம்பது நூறு டிராக்டர் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு, ஏன்னா நம்ம வந்து முன்னாடி நம்ம போட்டு நம்ம கண்டினியூஸாக போட்டுட்டு தான் இருக்கோம். உரமும் போடுறோம், கூட இதுவும் போடுறோம், இயற்கை அண்ட் செயற்கை ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது வந்து இப்போ மக்குன உரங்கள் வந்து நம்ம செடி வளர்ந்ததுனால மக்குன உரமே கொண்டு வந்து மேக்ஸிமம் கொண்டு வந்து போடணும். ஹையஸ்ட்டு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து மக்குன உரம், ஒரு டென் பர்சன்டேஜ் நம்ம இப்படி பண்ணலாம், செயற்கை உரம் பண்ணலான்ற ஒரு ஐடியா இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றரை ஏக்கரில் மல்லிகைப்பூ நடப்போகிறோன்ற சொன்னோம். ஒரு நாலஞ்சு நாளாகவே வந்து நம்ம தோட்டத்தில் ஏர் ஓட்டின டிராக்டர் வச்சு ஏர் ஓட்டின வீடியோலாம் நான் பண்ணி அப்லோட் பண்ணியிருந்தேன். இது வந்து நம்ம வண்டி வச்சு நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரை வந்து ஒரு எட்டு பதின எட்டு பதினாறு பாகமாக பிரிச்சுக்கிட்டோம். நான் நம்ம ஊரில் பாத்தின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஒரு இது வந்து ரெண்டு துண்டு ரெண்டு பாட்டு. இது அந்த ரெண்டு பாட்டில் ஒரு பாட்டுக்குள்ளே எட்டு பாட்டாக தனித்தனியாக பிரித்தோம். இப்போ எட்டு பாத்திகளாக பிரிச்சிருக்கோம். அந்த பாத்திகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால்வாய் போய் தண்ணி பாய்க்கிற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணுறோம். அந்த ப்ரிப்ரேஷன் வந்து போய்கிட்டே இருக்குதுங்க. அதாவது ஒரு பக்கம் ப்ரிப்ரேஷன் போயிட்டுருக்கு, ஒரு பக்கம் அறுவடை வந்துக்கிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் அறுவடைக்கு தயாராகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் தான் நம்ம வந்து மெயினாக பண்ணணும். அதாவது நம்ம வந்து மல்லிகைப்பூ பொறுத்த வரைக்கும் அதை நம்ம ஒரு சர்க்கிள் வந்து ப்ராப்பராக இருக்கணும். நம்ம இன்கம் வந்து நான் என்றைக்குமே வந்து குறைஞ்சிடக்கூடாது. எப்போல்லாம் நமக்கு வந்து மல்லிகைப்பூ விலை அதிகமாக போதோ அப்போ நம்ம மல்லிகைப்பூ அதிகமாக கொண்டு வர நமக்கு சில விஷயங்கள் பண்ணணும். நான் நிறையா நிறையா தடவை வீடியோ நிறையா பேர்கிட்ட சொல்லியிருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, தைம தேசியமும் கிரேசியாவும் நீங்கள் அடிச்சிங்கன்னா புழு தாக்கத்துலேருந்து எல்லா தாக்கத்துலையும் நம்ம வந்து விடுபடலாம். விலை கொஞ்சம் அதிகம் கிரேசியா, பட்டு நல்ல மருந்து. அதேமாதிரி ஆல்ஃபா கார்டு ஆல்ஃபா மைதன்னு சூப்பரான மருந்து. நீங்கள் தைரியமாக நீங்கள் வாங்கி இந்த மாதிரி மருந்தெல்லாம் வாங்கி தெளிப்பு பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். கூடவே சேர்த்து நீங்கள் செடி கொஞ்சம் ஆறு ஏழு மாதம் செடியாக இருந்ததுன்னா என்பிகே சேர்த்துங்க. செடியெல்லாம் நம்ம க்ரீனிஷாக இருக்கும், நல்லா க்ரீனாக இருக்கும், நல்லா பிரான்ச் வரும். அப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது சேர்த்துக்கலாம். நம்ம என்ன சேர்த்துக்கலாம்னா இந்த விப்புல் டப்புள் கொஞ்சம் சேர்க்கும்போது செடி வந்து மெச்சூர்டாக இருக்கணும், பூ வர மாதிரி. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் அந்த விப்புல் விப்புல் அல்லது டபுள், அது ரெண்டு டபுள் அது ரெண்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடி உரம் கம்பல்சரியாக இருபது இருபது ஜீரோ பதிமூணு நீங்கள் கம்பல்சரியாக கொடுத்தே ஆகணுங்க.
கொடுக்காமலாம் வரவே வராது, கொடுக்கணும். அது இல்லைன்னா மக்குன உரம் கிடைச்சா மக்குன உரம் கொண்டு வந்து, தொழு உரம் கிடைச்சா கொண்டு வந்து நீங்கள் செடிக்கு பக்கத்தில் போடலாம். பக்கத்துலன்னா ரொம்ப பக்கத்தில் போடக்கூடாது. ரொம்ப அதிகமாக காரம் இருந்ததுன்னா செடியெல்லாம் பட்டு போகும். ஆனால் செடியிலேருந்து ஒரு ஒரு அடி தள்ளி வந்து சுற்றி செடியை சுற்றி போட்டு விடுங்க. கொஞ்சமாக போடுங்க. ரொம்ப அளவு அளவுக்கு அதிகமாக போட்டிங்கன்னா கூட செடிக்கு வந்து பேராபத்தாயிடும். அது ரொம்ப பார்த்துங்க. ஜிப்ராலிக்கு போரானு கம்பல்சரி சேர்த்துக்குங்க. இது ரெண்டுமே வந்து பயங்கரமாக செடியை வந்து பயங்கரமாக பூஸ்ட் பண்ணும். டப்புன்னு வந்து பூஸ்ட் பண்ணி மேலே கொண்டு வந்துடும் செடியை. நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் கொடுக்கறதுக்கு செடி நமக்கு தயாராகும். இது சில விஷயம் நம்ம வந்து க நம்ம வீடியோவில் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அது போக வந்து உங்களுக்கு பக்கத்தில் நம்ம எந்தெந்த மாவட்டங்களில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த மாவட்டங்களில் அதில் எது நல்ல ஒரு ஃபெர்டிலைசர் ஷாப் கடை கடை இருக்குன்னு பாருங்கள். அந்த மாதிரி கடை ஓனர்கிட்ட போய் நீங்கள் வந்து பேசி அவரை வந்து நம்ம தோட்டத்துக்கு வர சொல்லுங்கள். அந்த கடை ஓனர் வந்து பார்த்திங்கன்னா அக்ரோ க அக்ரோ அக்ரிகல்ச்சரில் வந்து அவர் வந்து ஏதாவது டிகிரி பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துங்க. பிஎஸ்சியோ இல்லை இன்ஜினியரிங்கோ இதுமாரி ஏதோ பண்ணியிருக்காருன்னா மட்டும் அந்த பேக் ட்ராப் மட்டும் நல்லா பார்த்துங்க. அந்த பேக்ரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அவர் வந்து ஒரு அக்ரிகல்ச்சரில் ஒரு பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் பண்ணியிருக்காரு, எம்எஸ்சி பண்ணியிருக்காரு, அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அக்ரோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்த உரக்கடைன்னு சொல்லுவாங்கள்ல, அக்ரோ ஷாப், அந்த மாதிரி ஆளுங்கள் இருக்கிறாங்களா பார்த்துங்க. அவங்கள கொண்டு வந்தால் தான் அவங்கள வந்து பார்க்க சொல்லுங்கள், தோட்டத்தை விசிட் பண்ண சொல்லுங்கள். என்ன பிரச்சனைன்றது அவங்க வந்து க பார்ப்பாங்க. ஏன்னா கடை வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் வேணும். அந்த பிஸ்னஸ் வேணும்னா நம்மளை மாதிரி விவசாயிகள் வேணும். இப்போ அவங்க வந்து நல்ல அப்பியரன்ஸ் இருக்குது, நல்ல குட் அப்பியரன்ஸ், குட் நல்லா விசிட் பண்ணுறாங்க, நமக்கு நல்லா நாலேஜ் தராங்க, நம்ம தோட்டத்துக்கு வந்து க்ரோ பண்ணுறதுக்கு அவர் வந்து சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்னும் போது பிஸ்னஸ் ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு போய் சேரும் இல்லைங்களா? அந்த ஒரு காரணத்துக்காக நிச்சயமாக அவங்க வந்து நம்மக்கிட்ட வருவாங்க. நீங்கள் அப்படி அப்ரோச் பண்ணி பாருங்கள். நான் நம்ம தோட்டத்துக்கு எதாவது பிரச்சனைனா நான் கூப்பிடுவேன். கூப்பிட்டு வந்து விசிட் பண்ணி பார்ப்பாங்க. பார்த்துட்டு கேட்பாங்க, என்னென்ன பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க. நம்ம சொல்லுவோம். அப்புறம் அவங்க சொல்லுவாங்க சிலது. அப்படி அவங்க சஜஸ்ட் பண்ணுற அந்த மருந்து எல்லாம் நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சமாக, அதாவது ஒரு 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 இருபது முப்பது செடி நாற்பது செடி அந்த மாதிரி நம்ம ஒரு சாம்பிளாக ரேண்டமாக எடுத்து அவங்க சொன்ன மருந்து மட்டும் சாம்பிள் பேட்டர்னில் வாங்கிட்டு வந்து நம்ம சொல்கிற அந்த அளவில் தண்ணியில் கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி பார்க்கலாம். நம்ம பார்த்ததுக்கப்புறமா நம்ம செடிக்கும் மற்ற செடிக்கும் உள்ள ஒரு டிஃப்ரென்ஷியேட்ன்றது கண்டுபிடிச்சிடலாம். ப்ளஸ் இருந்தால் நல்லது, மைனஸ் இருந்தால் அவங்ககிட்ட சொல்லணும், இந்த மாதிரி பண்ணால் மைனஸாக இருக்குது பார்த்துக்குங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்படி சொல்லும்போது அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி நமக்கு சஜஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணுங்கள், இதை பண்ணக்கூடாது, இந்த மருந்து எடுத்துக்குது எடுத்துக்கலன்றது சொல்லுவாங்க. சில மருந்து கடையில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரேண்டமாக வந்து எல்லோரும் கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. அது சம்டைம் நம்ம செடிக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அது மட்டும் நம்ம கவனமாக பார்த்துக்கணுங்க.
இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து இந்த மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபினாமினல் ரேட்டு, நல்ல ரேட்டு, நானூறுரூவா, நானூற்றம்பது, ஐநூறு கீழே குறையாம போயிட்டுருக்கு. இந்த மாதிரி சமயத்துலலாம் வந்து நமக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மினிமம் ஒரு நூறு கிலோ கிடைச்சா கூட போதுங்க. ஒரு ஐம்பதாயிரரூபான்றது சாதாரணமாக சம்பாரிச்சிடலாம். இல்லை நல்லா ஒரு பெரிய தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு முந்நூறு கிலோ கிடைச்சா கூட நமக்கு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஈஸியாகவே சம்பாதிக்கலாங்க. நம்ம ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. ஒரு இருபது கிலோ பூவெலாம் வந்து நம்ம வீட்டு ஆளுங்களே இருந்தால் கூட போதுங்க. ஒரு மூணு நாலு பேர் இருந்தால் தாராளமாக போதுங்க. ஒரு நாலஞ்சு பேர், நாம் நம்ம நா அஞ்சு பேர் இருக்கீங்க, நம்ம வீட்டு ஆளுங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு ஆள் நாலு கிலோ பூ பறித்தா கூட இருபது கிலோ பூ பறிச்சிடலாங்க. ரேட்டு வந்து முந்நூறுரூபா நானூறுரூபா போகுதுன்னா நீங்களே கணக்கு பண்ணி பாருங்களேன். இருபது கிலோ பூ போட்டிங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ஒரு முந்நூறுரூபா போனால் கூட சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸுங்க. ஒரு நாளைக்கு பத்து கிலோ பூ மூணாயிரரூபா. இரு இருபது கிலோ பூ போட்டிங்கன்னா ஆறாயிரரூபா. ஸோ ஆறாயிரரூபா இன்ட்டு மு முப்பது நாள் போட்டு பாருங்களேன், ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூபா. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு நம்ம வந்து பூ பறிக்கிறதுக்கு ஆள் தேவையில்ல, நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்க தான். ப்ளஸ் நம்ம உரம் போடுறதுக்கெலாம் நம்ம போதும், அஞ்சு பேர் இருந்தால் தாராளமாக போதும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணுறது நம்ம இருந்தால் போதும். ஸோ எல்லாமே செலவு நம்ம எவ்வளோ மினிமைஸ் பண்ண முடியுமோ நம்ம மினிமைஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து ரெவென்யூ வந்து நம்ம ஜென்ரேட் பண்ணலாங்க. இப்போது ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூபா நமக்கு கிடைச்சா நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு ஏக்கருக்கு வந்து முப்பது இருபது இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே செலவே ஆகாது. அடி உரம், மேல் உரம், மேலே ஸ்ப்ரே எதுவுமே செலவாகாது. நான் சொல்கிறது பூ பறிக்கிறதுக்கு ஆள் இருந்தால். பூ பறிக்க ஆள் இருக்கும்போது நம்ம அப்போ அதை பார்த்துக்கணுங்க. ஒரு கிலோவுக்கு நாற்பது ரூபா கொடுத்தாகணும். ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோ இப்போ பறிக்கிறீங்க அப்படின்னா நம்ம ஒரு எட்நூறுபா அதில் செலவாயிடும். ஸோ ஒரு ஆறாயிரரூபாயில் எட்நூறுபா போகுதுன்னா மீதி நம்ம கிடைக்க வேண்டியது பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி இரநூறுபா தான். அதில் ஃபெர்டிலைசர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஆயிரரூபா நீங்கள் மைனஸ் பண்ணிக்கிங்க. இல்லை ஒரு ஆமாம் ஆயிரரூபா நீங்கள் மைனஸ் பண்ணால் கூட நாலாயிரத்தி இரநூறுபா நமக்கு நிகர லாபம். இது முப்பது நாள் நீங்கள் கணக்கு பண்ணால் எப்படி இருந்தாலும் ஒன்று இருபது ஒன்று முப்பது வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு போகலாம். ஒரு ஏக்கர் நீங்கள் போட்டிங்கன்னா பூ வந்து நல்லா ப்ரொடக்ஷன் வரணுங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது என்னென்னு கேட்டால், production is very very important for மல்லி செடி. மல்லி தோட்டத்துக்கு மட்டும் எல் மல்லிகைன்னு எல்லா பயிர் வகைக்கும் ப்ரொடக்ஷன் தான் நம்பர் ஒன்னாக இருக்கணும். அதுக்கு என்ன வரணுமோ அதை நம்ம பார்க்கணும். அது வரலன்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் நம்ம சேனலோட நம்ம சேனல்து. நீங்கள் எனி டைம் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு செடிக்கும் என்னென்ன ப பார்த்துட்டு நம்ம நம்மளால் முடிஞ்சது நிறைய பேர் காண்டாக்ட் பண்ணுறீங்க வாட்ஸ்அப்பில். நான் எனக்கு நான் சொல்கிற சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். அது மூலமாக வந்து நம்ம வந்து வாழ் வாழ்க்கையில் நம்ம பொருளாதாரமும் மேன்மேலும் நம்ம வளரும். எதுவுமே நம்ம வந்து நடக்காது அப்படிங்கிற ஒரு சூழல் வேண்டாம், எல்லாமே நடக்கும்ங்கிற சூழல். ஏன்னா இன்றைக்கி விவசாயத்தில் பெருசாக லாபம் ஈட்ட முடியல. விவசாயம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் தயங்குறாங்க. என்னோடய கூட வேலை செய்கிற என்னோடய கலீக்ஸு ஒரு அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருடைய இதுவே அப்படி தான் இருக்குது. யாரும் விவசாயம் பண்ண ரெடியாக இல்லை, விவசாயம் பண்ணவும் மாட்டேன்றாங்க. நிலம் இருக்குது, யார்கிட்ட கொடுக்கலான்னு பார்த்தா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இல்லை அப்படின்றாங்க. ஏன்னா நமக்கு வந்து டே டு டே இன்கம் வேணுங்க. நம்ம வந்து ரொம்ப லாங் டேர்ம்லாம் வெயிட் பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது ஒரு ஆறு ஏழு மாதம் நம்ம கொஞ்சம் பயிர் வளர்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் இன்கம் ஜென்ரேட் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம லைஃப் வந்து நல்லாயிருக்கும். இதுதான் வந்து மல்லியோட மிகப்பெரிய ஒரு சிறப்புங்க. மல்லியை பொறுத்த வரைக்கும் நமக்கு டே டு டே இன்கம் வரும்போது மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம சேலரி பேஸ் மாதிரி நமக்கு பணம் வந்துடும். அப்படி வரும்போது நமக்கு அதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு நிகர லாபமாக கிடைக்கும்போது ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை நமக்கு அமையணும் அப்படின்னு சொல்லி இந்த நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் கொஞ்சம் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி சில என்ன விஷயம் இந்த தோ மல்லி தோட்டம் அமைக்கும் போது பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி உங்களுக்கு உதவி தேவைன்னாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம், மெசேஜ் பண்ணுங்கள். டெஃபினெட்லி உங்களுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன், ஹெல்ப் பண்ணுறேங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக அந்த மல்லி தோட்டத்தில் இருக்கிறன்ற ஒரு காரணத்தினால நமக்கு வந்து எல்லாமே ரொம்ப ஈஸி. இந்த ஒன்றரை ஏக்கர் பாருங்கள், கிட்டத்தட்ட ரெண்டே நாளில் நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் எல்லாமே லேண்டும். இப்போ மல்லிகை செடி வந்தாச்சு. அடுத்து வந்து பிளான்டேஷன். நான் இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து பிளான் பண்ண அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். Thank you so much. Please support me. Please subscribe to my channel. Thanks a lot for your kind support.